Vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பேராதரவு மனமகிழ்ந்து நன்றிகளை சொல்கின்றோம். வேந்தர் டிவி நிர்வாக இயக்குனர் SRM Ravi அண்ணன் அவர்களுக்கும் நன்றிகள். இதை அருமையாக நிகழ்ச்சியை பதிவு செய்து ஒளிபரப்பக்கூடிய அத்தனை டெக்னீஷியன்களுக்கும் டைரக்டர் பிரேமுக்கும் நன்றி. ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளும் நேயர்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் மற்றும் மாத பிறப்புக்கு உண்டான பலன்களை பார்க்கின்றோம். இந்த வாரம் 23/9/2024 ஆரம்பித்து 29/9/2024 வரை உள்ள நாட்கள், புரட்டாசி 7 முதல் புரட்டாசி 13, இந்த நாட்களுக்கு உண்டான பலன்களை பார்க்க போகின்றோம். இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு முன்பாக உங்களுடைய கேள்விகளிலிருந்து எல்லாம் நிறைய கேள்விகளில் ஒரே மாதிரி, எனக்கு செய்வினை வைத்து விட்டார்கள், சொந்தக்காரர்களால் எனக்கு செய்வினை கோளாறு, பில்லி சூனியம், திஷ்டி அதிகமாக இருக்குது, சத்ருக்கள் அதிகமாக இருக்குது, தூக்கம் வரல, நிறைய கனவுகள் தொந்தரவு, இப்படி ஒரே பயமாகவே கேள்வி கேட்டுக்கினே இருக்கீங்க. இது போல் ஒன்று ஒன்று செய்வினை அது இதுன்னு ஒன்று ஒன்று வச்சுன்னு இருந்தால் எப்படி மனுஷன் வாழ்கிறது? இதெல்லாம் மீறி தான் தெய்வ சக்தின்னு நம்ம முன்னோர்கள் அன்றைக்கே கொடுத்துட்டாங்க. இது போல் பயம், இது போல் இருக்கிறவங்களுக்கு நான் நிறைய விஷயமா ஒன்றா கோர்வையாக சொல்கிறேன். அதுலேருந்து எது எது பிடிக்குமோ போயிடுங்க. எப்பயுமே இது போல் நமக்கு யாரோ ஏதோ பண்ணியிருப்பாங்க, டிஸ்ட்ரி பட்டிருக்கு, தடுங்கலாக இருக்கிறது, நிறைய காலில் அடிப்படுது, நிறைய தொந்தரவாக இருக்குது, மன அழுத்தம் இருக்குது, சாப்பிடவே முடியல, சாப்பாடு மேலே பிரியம் இல்லை, குடும்பத்தில் யாரை பார்த்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் இருந்து கோபம் வருது, பிள்ளைங்க மேலே ஒரே சண்டை, பொண்டாட்டி மேலே சண்டை, புருஷன் மேலே சண்டை, மாமியார் வீட்டுக்கூட சண்டை, அப்பா அம்மாவோட சண்டை, ரத்த பந்த உறவுகளோட சண்டை, இதெல்லாம் இருக்கும் வாழ்க்கைன்னா. இதில் எது எது நமக்கு மனசாட்சிப்படி நம்ம சரியோ அதை கரெக்டாக பண்ணணும். இருந்தாலும் அந்த செய்வினை பில்லி சூனியம் வந்து நம்ம மக்கள் என்ன சொன்னாலும் அதுக்குன்னே பயப்படுவாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் எப்பயுமே அடிக்கடிக்கு சொல்கிறது தான், மந்திரங்கள் தான் ரொம்ப முக்கியம்.
வாராகி கவசத்தை படிங்க, துர்கை கவசத்தை படிங்க, இல்லை கேளுங்க. எல்லாத்துக்கும் விநாயகர் காரிய சித்தி மாலையை வச்சு தான் மந்திரங்களே ஆரம்பிக்கணும். காரிய சித்தி மாலையோ இல்லை விநாயகர் காயத்ரியோ சொல்லாமல் எந்த மந்திரம் சொன்னாலும் அதுக்கு பலன் இருக்கு, கேட்டாலும் பலன் இருக்கு. நரசிம்மர் காயத்ரி சொல்லுங்கள், அனுமன் சாலிசா சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து ரெகுலராக கேட்க கேட்க நல்லது, பலம் கொடுக்கும். சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்லுங்கள். இந்த அனுமன் சாலிசால எப்பேற்பட்ட டிஷ்டி, எப்பேற்பட்ட ஓம்பல், எப்பேற்பட்ட செய்வினை எதுவாக இருந்தாலும் ஓடிடணுவான். துர்க்கை கவசத்துக்கும் அதே பலன், சுப்பிரமணிய புஜங்கத்துக்கும் அதே பலன். அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய மந்திரம் தெரிஞ்சிருக்கும், அதில் நான் வரல, நான் எளிமையான மந்திரமாக கொடுக்குறேன். எந்த வித பிரச்சனையும் ரொம்ப இருந்தால் கோளாறு பதிகம் ஒரு முறையெல்லாம் கேட்கக்கூடாது. சும்மா அதை பாட்டு ஆன் பண்ணி விட்டுட்டு 7 முறை மினிமம் அந்த பாட்டு ஓடிக்கினே இருந்தாவே உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் எல்லாமே நல்லாயிடும். அடுத்தது சென்னையில் இருக்கீங்க, இது போல் ஒரு பயம் இருக்குது, இது மேலே ஒரு ஃபியர் இருக்குது. பார்சாதி கோயிலில் போயிட்டால் சங்கு தீர்த்தம்னு தெளிப்பாங்க. எல்லா நரசிம்மர் கோயில்லையும் சங்கு தீர்த்தத்தை தெளிப்பாங்க. அபிஷேகம் பண்ணி திருமஞ்சனம் பண்ண தீர்த்தத்தை உங்களுக்கு தெளிப்பாங்க. அதுபோல் சங்கு தீர்த்தம் சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கி அபிஷேகம் நடக்கும் எல்லா நரசிம்மர் கோயிலும். இந்த சங்கு தீர்த்தம் வந்து ரொம்ப விசேஷம். அதை தெளிச்சுக்கினீங்கன்னா தெளிச்சிட்டு துடைக்கக்கூடாது. அதே போல் எல்லா ஊர்கள்லேயும் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் இருக்கும். அந்த கோயிலில் போயிட்டு எங்கேயாவது ஒரு 7 எலுமிச்சை பழத்தை கொடுத்துட்டு வந்தாவே நமக்கு பலம் கிடச்சிரும். சென்னையில் வந்து ஆழ்வார்பேட்டை காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, பேங்க் ஆஞ்சநேயர்னுவாங்க. அந்த கோயிலில் போய் ஒரு வெத்தலை மாலை சாத்திட்டு 7 முறை சுற்றிட்டு வந்துட்டீங்கன்னா எப்பேற்பட்ட இந்த மாதிரி பிரச்சனை டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் ஓடிடும். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போகிறீங்கல்ல, இந்த பாடிகார்டு முனீஸ்வரர் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு எதிரில் ஒரு அங்காளம்மன் கோயில் இருக்குது. லேடிஸே தான் பூஜையெல்லாம் பண்ணுவாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஆகமெல்லாம் கிடையாது, அது மரபு வழி கோயில்கள். அந்த கோயிலில் போயிட்டு அங்கே இருக்கிற அந்த அம்மா கிட்ட ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுத்து ஒரு கயிறு கட்டிட்டாவே போதும்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஊராக இருக்குது. எல்லா அம்மன் கோயில்லையும் அந்த கயிறு கட்டுறது இருக்கும். அந்த கயிறு கருப்பு கயிறு, சிவப்பு கயிறு, இது ரெண்டு கயிறு ரொம்ப நல்லது. படிப்பு சுபகாரியத்திற்கெல்லாம் மஞ்சள் கயிறு கட்டுங்க. இந்த பண பிரச்சனை, இந்த பிரச்சனை, எந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, யாராவது தொந்தரவு, இதெல்லாம் கருப்பு சிவப்பே ரொம்ப நல்லது. சின்ன வயசு பசங்களுக்கெல்லாம் பச்சை கயிறு கட்டுறது ரொம்ப நல்லது. எஜுகேஷன்லாம் நல்லா வரும். எல்லா ஊர்லேயும் உண்டு. எந்தெந்த ஊர்லெல்லாம் நரசிம்மர் இருக்காருன்னு நான் சொன்ன மாதிரி போங்க. சங்கு தீர்த்தம் இல்லைனாலும் அந்த கோயிலில் போயிட்டு பானகத்துக்கு பணம் கட்டி விநியோகம் பண்ணிட்டு வந்துருக்கு. மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில்னு அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. பேய் மேடைன்னு இருக்குது. அந்த பேய் மேடையை போய் நின்று பார்த்தாவே போதும். உட்கார சொல்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டீங்கன்னா நல்லது, இல்லைன்னா நின்று பார்த்தா போதும். மாசாணி அம்மன் இருக்குது பொள்ளாச்சியில். மாசாணி அம்மன்லாம் பொள்ளாச்சியில் கேள்விப்பட்டீங்கன்னா ஜெய்ஜாண்டிக்கா படுத்த கோலத்தில் இருக்கும். ரொம்ப உங்களுக்கு ஏதோ ஒரு டென்ஷன், ரொம்ப ப்ராப்ளம், அங்கே மிளகா அரைக்கிறதுன்னு இருக்குது. மனசார உங்களுக்கு என்னவோ யார் பேரெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு யார் கெடுதல் செஞ்சாங்களோ போய் மிளகா அரைச்சிருங்க. மிளகா அரைச்சிட்டு நல்லது நடக்குது இதெல்லாம் பார்க்காதீங்க. 90 நாள் பொறுத்து போய் ஒரு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த கோயில் நம்பர்லாம் வாங்கிட்டு வந்து அது மூலிமா ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிடு. ரொம்ப விசேஷம் இருக்கும். இல்லை எனக்கு இந்த மிளகா இதெல்லாம் பயம், இந்த ஆடு கோழி கொடுக்குறதுக்கெல்லாம் பயம், இதெல்லாம் பயமாக இருந்தால் ஒன்றும் பண்ண வேணாம். சங்கரன் கோயில்னு இருக்குது. ராஜபாளையம் தாண்டி சங்கரன் கோயில். சங்கர நாயனார் கோயில் பேர் தான் சங்கர நாராயணர் கோயில் தான் சங்கர கோயில். அந்த கோயிலுக்கு போயிடுங்க. விஜயகாந்த் சார் முதல் முதல்ல கட்சி ஆரம்பிச்சோன்னா அந்த கோயிலில் தான் உட்காந்துட்டு வந்தார். நிறைய தடை இருந்தது. அங்கே போய் உட்காந்தோன்னே எல்லா தடையும் போச்சு. அந்த சங்கரநாராயணர் கோயிலில் போயிட்டு கோமதி அம்மன் சன்னிதானம்னு இருக்கும். அந்த கோமதி அம்மன் சன்னிதானத்துக்கு எதிரிலே கேட்டிங்கன்னா, எல்லாருக்கிட்டே கேட்டிங்கன்னா ஸ்ரீசக்கர குழின்னு இருக்கும். அந்த குழிக்கு மேலே உட்காந்து அம்பாளை பார்த்து பயபக்தியோடு வேண்டுங்க. உங்களுடைய உள்ள ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் இழுத்துரும். எப்படி கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க பாரு. அந்த ஸ்ரீசக்கர குழியில் போயிட்டு விளக்கு போடுவாங்க மாவு, அதெல்லாம் கிடையாது. அது ஸ்ரீசக்கர குழி எதுக்கு? நம்மளுடைய அடிப்பகுதி அது மேலே உட்காந்து அம்பாளை பார்த்தாவே போதும். நம்ம தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கெட்ட திசையிலேருந்து, கெட்ட சக்திகளிலிருந்து, கெட்ட கண்ணிலிருந்து எல்லாம் வெளியில் போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். 3 வருஷத்துக்கு ஒரு தடவை இதெல்லாம் பண்ணலாம்.
திருவெண்காட்டில் அகோரமூர்த்தின்னு இருப்பார். அவர் சன்னிதானத்தில் போயிட்டு நீங்களே உங்களுக்கு பிடிச்ச கயிறை வச்சு அவர் சன்னிதானத்திலே கட்டிட்டு வாங்க. எந்தெந்த ஊருங்களில் முனீஸ்வரர், கருப்பர் சாமியெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கயிறு கட்டிக்கங்க. எந்த கயிறு கட்டினாலும் ஞாபகம் வச்சுக்கணும், 48 நாள் தான். ஒரு மண்டலத்துக்கு மேலே புது கயிறு கட்டணும். ஸோ நிறைய கயிறு எடுத்துன்னு வந்துடணும். 11 கயிறு அப்படியே வச்சுக்கணும். 48 நாளுக்கு அப்புறம் நீங்களே கட்டிக்கணும். அந்த கயிறு கட்டினா தான் அதுக்கு 48 நாள். கட்டாத வரைக்கும் அது கோயிலேருந்து எடுத்துன்னு வந்தால் 3 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். அதெல்லாம் புரிஞ்சுக்கங்க, ஜாலியாக இருங்க. இந்த கயிறு இருக்குதுன்னு நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும். எழுதி வச்சுக்கோங்க, 48 நாள் அலாரம் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் தான் பயபக்தியோடு பண்ணணும். வெள்ளிக்கிழமை வந்தால் கட் பண்ணாதீங்க, அடுத்த நாள் கட் பண்ணுங்க. எனக்கு அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நான் பண்ண மாட்டேன்னுவீங்களே, அதில் ஒரு ஜோசியம் சொல்வீங்க. செவ்வாய்க்கிழமை வந்தால் பண்ண மாட்டேன்னு எங்களுக்கே சொல்வீங்க. அதனால் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பலம் கொடுக்கும், நம்பிக்கை கொடுக்கும், சைக்காட்ரிக்காக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணும். நான் தர்காவில் போய் மந்திரிச்சுப்பேன் சாமி, சந்தோஷமாக பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த குறையும் கிடையாது. இதில் இந்து சாமி பெருசு, கிறிஸ்துவ சாமி பெருசு, முஸ்லீம் சாமி பெருசெல்லாம் எல்லாம் ஒன்று தான். நான் சர்ச்சில் ஜபம் பண்ணி தீர்த்தம் தெளிச்சுப்பேன், பண்ணிக்கோங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, சந்தோஷமாக பண்ணிக்க. வேளாங்கண்ணியில் போயிட்டு இது பண்ணிப்பேன், பண்ணிக்கோங்க. நாகூர் தர்காவில் பண்ணி ஆனால் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு நம்பிக்கை வச்சுட்டா இந்த மன அழுத்தம் போயிடும். இல்லை நான் வருஷம் வருஷம் சேவல் சுற்றி விடுவேன், விட்டுக்குங்க. வருஷம் வருஷம் கெடா சுற்றி விடுவேன், விட்டுக்குங்க. அதெல்லாம் நாங்கள் வரல, அதெல்லாம் உங்கள் நம்பிக்கை, உங்கள் தலைமுறையாக இருக்கக்கூடிய வழிபாடு முறை. பெருமாள் வழிபாடு சைவமாக இருக்கிறவர்கள் நரசிம்மர், சிவ வழிபாடு சைவமாக இருக்கிறவர்கள் உக்கரதேவி அம்பாள். நம்மளுடைய பெஸ்ட்டு இடம் சொல்லியிருக்கேன், எது? சங்கரன்கோயில், மேல்மலையனூர். வெக்காளியம்மன் திருச்சியில் இருக்குது, சரியான இடம். அங்கே போய் பிரார்த்தனைன்னு எழுதி ஒரு முடிச்சு போட்டு அந்த மரத்தில் கட்டிட்டு வந்தாவே உங்களுக்கு பிரச்சனை தீந்துடும். அங்கேயும் வந்து 33 உதிரி எலுமிச்சை பழத்தை தொட்டு கொடுத்துருங்க, திருப்பி வாங்கக்கூடாது. இது போல் பிரச்சனைன்னு இருந்தால் 33 எலுமிச்சை பழத்தை தொட்டு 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 கையில் வச்சு வேண்டி கொடுத்துருங்க, திருப்பி வாங்கிட்டு வராது. உதிரியாக தான் கொடுக்கணும். மாலைன்னு ஓட்டை போட்டால் அதுக்கு உயிர் போயிடும். அது ராஜகனி இல்லை, செத்த கனி.
ராஜகனியாக அப்படியே கொடுக்கணும் அம்பாளுக்கு. அது வந்து ஆசீர்வாதமாக ஒவ்வொருத்தருக்கும் போகணும். அவங்க பயபக்தியோடு அதை சாப்பிட்றாங்க இல்லையா, உங்கள் பிரச்சனை தீந்துடும். அதை விட்டு அம்மனுக்கு 108 மாலை, 1008 மாலை, கடைக்காரன் வேணுமா நல்லா இருப்பான், நீங்கள் நல்லாவே இருக்க முடியாது. உதிரியாக கொடுங்க பழங்களை. அந்த காலத்தில் அதெல்லாம் உதிரி, எல்லாத்துலேயும் ஷார்ட். எலுமிச்சை பழத்தை கொடுத்தனாவே முடிஞ்சு போச்சு. உள்ள புஸ்ஸு ஒரு அப்படியே ஒரு பழம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைங்க, 3 நாள் 4 நாள் இருக்கும். பொறுமையாக ஜூஸ் சாப்பிடுங்க, காய வைக்காதீங்க. எலுமிச்சை பழம் மாலை எடுத்துகிட்டு வந்து ரோடு வாசலில் போகிறதுக்கு என்ன பிரயோஜனம்? ஜென்ரல் மாலை தான் வாசலில் போடணும், பூ மாலை தான் வாசலில் போடணும். எலுமிச்சை பழம் நீங்களும் அது மாறுங்க, மற்றவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் மாறுங்க. 33 கொடுங்க, 52 கொடுங்க, 79 கொடுங்க, 91 5 கொடுங்க, 99 கொடுங்க, 98 கொடுங்க. உங்களுக்கு எந்தெந்த நம்பிக்கையில் இருக்கோ எல்லாமே அப்படியே போங்க. அது மற்றவங்களுக்கெல்லாம் போகும். 108 கொடுங்க, 108 பேர் வீட்டுக்கு போவோம். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு. இப்படி கொடுங்க, சந்தோஷமாக கொடுங்க. எலுமிச்சை பழம் ஒன்று கொடுத்தாவே, யாரையாவது பார்க்குறச்ச கொடுத்தாவே வசீகர கனி, ராஜகனி. அதனால தான் எலுமிச்சை பழத்துக்கு இருக்கிறதுலே மங்களத்தில் எலுமிச்சம் இல்லாத ஒரு மங்களம் கிடையாது, தேங்காய் இல்லாத ஒரு மங்கள காரியம் கிடையாது. சரியா? ஸோ சூனியம் இதெல்லாம் இருக்கா, அந்த விவாதமே வேணாம். உங்களுக்கு பயம் இருக்கா? நான் சொன்ன ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க, ஏதாவது ஒரு கோயிலில் பண்ணிக்கோங்க. என்ன சங்கரன் கோயிலில் போய் ஸ்ரீசக்கர குழியில் உட்காருங்க, 3 வருஷத்துக்கு நிம்மதியாக இருக்கும். வாழ்க.